பேசுற அவசரப்படாதீங்க அண்ணே, பொறுமையா பேசிட்டு போற, அவசரப்படாதீங்க. ஆ கேளு, ஆரம்பிக்கலாம்.
டி ஆர் டி ஆர் Balu அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்கு, தலைவர் annamalai மீது தொடர்ந்த அவதூறு வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தொடர் குறுக்கு விசாரணை இன்று அனுமதிக்கப்பட்டது. போன வாய்தாவில் தலைவர் annamalai அவர்கள் இந்த இன்று குறுக்கு விசாரணை செய்வார் என்று சொல்லியிருந்த நிலையிலே இன்று நான் தொடர்ந்து குறுக்கு விசாரணை செய்தேன். இன்றைக்கு மனு ஒன்றை நீதிமன்றத்திலே கொடுத்திருக்கிறோம் கொடுத்தோம். அதாவது நான் இந்த வழக்கிலிருந்து விலகிக் கொண்டு தலைவர் annamalai அடுத்த வாரத்திலிருந்து அடுத்த வாய்தாவிலிருந்து இந்த வழக்கை அவர் நடத்துவார், அவரே குறுக்கு விசாரணை செய்வார் என்பதை தெரிவித்திருக்கிறோம். இந்த வழக்கின் விசாரணை வருகின்ற பதினொன்றாம் தேதி நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நான் நீதிமன்றத்திலே தலைவர் annamalai அவர்கள் குறுக்கு விசாரணை செய்யும் பொழுது அவருக்கு உதவி செய்வேன், அசிஸ்ட் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதற்கு நீதிபதி சரி என்று சொல்லியிருக்கிறார்.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னோடு இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா வழக்கறிஞர் நண்பர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் தலைமையில மிகச் சிறப்பாக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு மூன்று குறுக்கு விசாரணை தினங்கள்ல மிகச் சிறப்பாக நம்முடைய வாதங்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கின்றார். குறிப்பாக சட்டத்தின்படி என்ன நமக்கு அதிகாரம் இருக்கிறது, நம்ம மேல புகார் கொடுத்திருப்பவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதெல்லாம் நம்முடைய பால் கனகராஜ் அவர்கள், நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அதனால் இந்த நீதிமன்றத்தில் இன்று ஒரு மெமோ ஃபைல் பண்ணியிருக்கிறோம். அடுத்து குறுக்கு விசாரணையை இந்த வழக்கில் திரு டி ஆர் பாலு அவர்கள் என் மீது குற்றவாளியாக போட்டிருக்கிறாங்க. அதனால் நானே நேரடியாக இந்த வழக்கை நடத்துகின்றேன் என்று நீதிபதி அவங்ககிட்ட சொன்னோம். அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள்.